எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சுங்க வீடியோஸை போஸ்ட் பண்ணி. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா பொங்கலுக்கு அப்புறம் வீடியோஸ் எதுவும் நான் அப்லோட் பண்ணலை. இது வந்து பார்த்திங்கன்னா எடுத்து 1 வீக் மேலே ஆகுதுங்க. இன்றைக்கி தான் வந்து அப்லோட் பண்ண டைம் கிடச்சிருக்கு. பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்க நண்டு சிண்டுலேருந்து எல்லாருமே எனக்காக ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க இந்த கார்டனை வந்து ரீஅரேஞ்ச் பண்ணுறதுக்காக. மீஷோவிலேருந்து பிளான்ட் ஸ்டாண்ட் வாங்கியிருந்தோம் இல்லைங்களா, அதை அரேஞ்ச் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இந்த வேலைகளை நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிட்டேங்க. அந்த பிளான்ட்ஸ் எல்லாம் மூவ் பண்ணிவிட்டு க்ளீனும் பண்ணிட்டேன். பட் எனக்காகவே மழை பெஞ்சது மாதிரி மறுநாள் காலையில் அப்படி ஒரு மழை பெஞ்சது. அண்ட் மதியானம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெயிலும் அடிச்சது. அதனால் அந்த ஃப்ளோர் வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்டல் கிளியர் ஆகிடுச்சிங்க. அதுக்கப்புறம் ஈவினிங்காக போயிட்டு இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அதாவது ரோஸ் பிளான்ட்ஸ் மட்டும்தான் இப்போதைக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். 24 ஸ்டாண்ட்ஸ் அதுக்கே எங்களுக்கு சரியாக போயிடுச்சு. இன்னும் இவ்வளவு செடிகள் இருக்குது. இதெல்லாம் வந்து வரக்கூடிய நாட்களில் இன்னும் வேறு ஏதாவது ஐடியாஸ் மூலமாக ஸ்டாண்ட்ஸ் செஞ்சு வைக்கலான்னு சொல்லிட்டு இருக்கோங்க. அதாவது இப்போதைக்கு பிவிசி பைப்லலாம் பண்ணுறாங்க இல்லையா, அதை பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. ஸோ இப்போதைக்கு நாங்கள் யூஸ் பண்ணியிருக்க இந்த ஸ்டாண்டை வச்சு இந்த பிளான்ஸை ஓரளவுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு சொல்லுங்கள். நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.